Just imagine the number. நாலு லட்சம் கோடி ரூபாய் விவசாயிகளுடைய வங்கி கணக்குக்கு வந்திருக்கு. நாம் எப்படிப்பட்ட ஒரு நிதி மேலாண்மையை செய்யணும் அப்படிங்கிறதுக்கு இதை விட ஒரு அற்புதமான உதாரணம் இருக்காது. இதற்கு முன்னாடி நம்ம பார்த்துருப்போம், எழுபதாயிரம் கோடி ரூபாய் நாங்கள் வந்து விவசாயிகளுடைய கடன்களை தள்ளுபடி செய்தோம் அப்படின்னு இதற்கு முன்னாடி ஐக்கிய முற்போக்கு கூட்டணி அரசு இருந்தபோது சொல்லிட்டு இருந்தாங்க. விவசாயிகளுடைய கடன்கள் தள்ளுபடி செய்யப்பட்டது எவ்வளவு அப்படின்னா எழுபதாயிரம் கோடி. அதனால என்ன ஆகுது, வங்கிகள் திவாலாகின்றன. அதனால என்ன ஆகுது, வங்கிகளுக்கு அரசாங்கம் மீட்டு கொடுக்க வேண்டியிருக்கு. அதனால என்ன ஆகுது, அரசாங்கத்துக்கு ஏற்கனவே காசு இல்லை, அதனால அவங்களால கொடுக்க முடியல. மாறாக வரி கட்டுவதை ஊக்குவித்து ஜிஎஸ்டியோ இன்கம் டேக்ஸோ டைரக்டோ இன்டைரக்டோ இது எல்லாத்தையுமே சேர்த்து வச்சு மக்களை பொறுப்புணர்வு மிக்கவர்களாக மாற்றி விவசாயிகளை ஊக்கப்படுத்தும் வகையில் செய்து விவசாயிகள் உற்பத்தியை ஊக்கப்படுத்தும் போது அதிகரிக்கும் போது அதன் மூலமாக வேளாண் உற்பத்தி அதிகரித்து அதன் மூலமாக ஜிடிபி அதிகரித்து அந்த மாதிரியான ஒரு பாசிட்டிவான விஷயங்கள் செய்வதன் மூலமாக அவர்களுக்கு ஒரு ஊக்கத்தொகையாக கிசான் சம்மான் நிதி கௌரவ தொகையாக ஆண்டுக்கு ஆறாயிரம் ரூபாய் கொடுக்குறாங்க.